ஈரானில் உள்ள இஸ்பஹான் அணுசக்தி மையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், வணக்கம். ஈரானோட அரு அணுசக்தி மையம் மீது இப்போ இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி முத முதல்ல ஜூன் பதிமூணாம் தேதி தான் வந்து இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் தொடுத்திருந்தது. பிறகு வந்து ஈரான் இஸ்ரேல் மேல நீண்ட நாட்களாகவே ஒரு தாக்குதலை நடத்திக்கிட்டு வருது. மிசைல் அது இதுன்னு சொல்லிட்டு தாக்குதல் வந்து சற்று நீண்டதாகவே இருந்தது. தற்போது மீண்டும் ஈரான் அணுசக்தி மையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்காங்க. இந்த போர் வந்து எப்போ ஒரு முடிவுக்கு வரும்? இதனுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. ஈரான் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்க தொடக்கத்துல சொன்ன காரணமே அணு ஆயுதம் தான். ஈரான் வந்து பயங்கரமான அணு ஆயுதங்களை தயாரிக்குது, அதன் காரணமாக எங்க நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, சர்வதேச அணுசக்தி விதிகளை ஈரான் பின்பற்றுவதில்லை, அவங்க வந்து தன்னிச்சையாக செயல்படுறாங்க அப்படின்னு இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. எங்களை தற்காத்துக் கொள்வதற்கு வேறு வழி இல்லை, நாங்க ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை அழிக்கணும், அப்பதான் எங்களுடைய சர்வைவல் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேல் சொன்னாங்க. ஸோ இந்த போருக்கான மூல காரணமே அணுசக்தி தான். அதன் தொடர்ச்சியாக ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் அப்புறம் வந்து அவங்க ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய இடங்கள்ல இஸ்ரேல் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. அமெரிக்காவும் வந்து அணுசக்தி ஒப்பந்தத்துல இஸ்ரேல் மன்னிக்கணும், ஈரான் கையெழுத்திடணும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலைமையில ஏற்கனவே ஈரானுடைய நட்டான்ஸ் அணுசக்தி மையத்துல தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த மையம் வந்து ஒரு முக்கியமான மையம், பல்வேறு அணு ஆய்வுகள் நடக்கக்கூடிய இடம். அதே போல எங்க ஈரான் வந்து யுரேனியத்தை செறிவூட்டுற மையத்தை வச்சிருக்காங்களோ அங்கேயும் வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல ஈரானுடைய அணு விஞ்ஞானிகள் எட்டு ஒன்பது பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதோட ராணுவ அதிகாரிகளும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, முக்கிய தலைவர்களும் பலியாகி இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்போது இஸ்பஹான் அணு ஆயுத மையத்தை வந்து அவங்க தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஈரான் கிளைம் பண்றாங்க. இஸ்ரேல் தரப்புல இருந்து இது தொடர்பா எதுவும் சொல்லல. ஆனா ஈரான் வந்து இஸ்பஹான் அணுசக்தி நிலையத்தை வந்து இஸ்ரேல் தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து எந்த அபாயகரமான கதிர்வீச்சும் வந்து வெளியாகல, அதனால சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு ஈரான் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இதை வந்து நாங்க தாக்கணும் அப்படின்னு இஸ்ரேல் இது வரைக்கும் ஒத்துக்கல. இப்ப இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதை வந்து சர்வதேச அணுசக்தி முகமை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அணு ஆயுதங்கள் மேல தாக்குதல் நடத்தும் போது அதனுடைய கதிர்வீச்சு வெளியில வந்தா மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க வேண்டி இருக்கும். ஈரான் மட்டுமில்ல, அது காற்றுல கலந்து அந்த கதிர்வீச்சு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் பெரிய பாதிப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். ரெண்டு முக்கியமான விஷயம் கடந்த காலத்துல இந்த அணுசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு துயர வரலாறாக இருக்கிறது. ஒன்று, ஜப்பான் மேல அமெரிக்கா இரண்டு அணு குண்டுகளை வீசினாங்க, அதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல செர்னோபில் அணு உலை விபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில ஏற்பட்டது. அதன் காரணமாக எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது என்பதும் நமக்கு தெரியும். எனவே அணு ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுல அந்த நிலையங்களை அழிக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல் எடுக்கக்கூடிய நடவடிக்கை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்றி ஏற்படுத்தி விடுமோ என்கிற கவலை சர்வதேச அணுசக்தி முகமைக்கு இருக்கிறது. அவங்க அதை பார்த்துட்டே தான் இருக்கிறாங்க. இப்ப இஸ்பகானை தாக்கி இருக்கிற மாதிரி ஈரான்ல இன்னும் சில அணுசக்தி நிலையங்கள் இருக்கின்றன. அதையும் வந்து இஸ்ரேல் தாக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மாதிரி போகும்போது நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக இதுக்கு வந்து ஈரானும் பதிலடி கொடுக்க தயாராவாங்க. அதற்கான வேலைகள் அவங்களும் இறங்கி இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்களும் வந்து இஸ்ரேலோட ஆயுத கிடங்குகளை அல்லது வந்து அணுசக்தி நிலையங்களை டார்கெட் பண்ணா இந்த பிரச்சனை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து ஒரு அணு ஆயுத போராகவே மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் புவிசார் வல்லுநர்கள் சொல்றாங்க ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.